நாலு மண்டலம் சேர்த்து மூவாயிரம் மனு வந்திருக்கு. இந்த மனு நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி இந்த ஆணையர் நடத்திருந்தாலும் இப்போ புது ஆணையர் வந்திருக்காங்க, இப்போ வந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி கலந்துருக்கோம். நம்மளோட சி அதாவது சீஃப் இன்ஜினியர் மற்றும் டெப்டி சீஃப் இன்ஜினியர், மண்டல தலைவர் சி ஹெச் மேடம் மற்றும் மாமன்ற உறுப்பினர் மொத்தம் பதினாலு பேர் இருக்காங்க. பேர் வரிசையாக வை வைதேகி, பவானி, அக்கா, வேற விஜயசிங் அக்கா உள்ளிட்ட தேவேந்திரன், நிர்மல் மண்டல தலைவர் நிர்மல்ராஜ் உள்ளிட்ட பொதுமக்கள் அனைவரும் வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்கள், வடக்கு மன்ற உட்பட்ட அனைத்து மாமன்ற மாநகராட்சி பணியாளருக்கும் உங்களுக்கு வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் நிறையவே சொல்லியிருக்கேன். நம்ம வந்து நாலு நாலு வாரம் மாதத்தில் பிரிக்கும். ஒரு சில மாதம் அஞ்சு வாரம் வரும். கடைசி மாதம் வந்து நம்ம மெயின் கூட்டம் நடக்கும். என்னென்ன தேவை இருக்கோ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ரெண்டாயிரத்தி ஐநூறு சாலை கடந்த மூன்று ஆண்டு காலம் போடப்பட்டுள்ளது. இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வருது. இதில் நிறைய அது ஹவுசிங் போர்டு, அதாவது மூணாவது வார்டு எங்கள் கணக்குப்படி ரங்கசாமி வரலையோ, ஆ மூணாவது வார்டு அந்த பகுதியிலாம் நாலு அடி அஞ்சு அடி சந்து இருந்தது. அது அந்த குடிசை மாற்று வாழ்க்கை மாதிரி ஹவுசிங் போர்டில் இருந்தது. அந்த சந்து முதற்கொண்டு எடுத்தாச்சு. முதல்ல மாமன்ற உறுப்பினர் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஸ்கூலுக்கு போகிற சாலையெல்லாம் எடுத்தோம். பொதுமக்கள் கோரிக்கை அடிப்படையில் அனைத்து சாலையும் நிறைவேற்றியாச்சு. இதில் கிட்டத்தட்ட அறுநூற்றி எழுபத்தொம்போது மனு வந்துச்சு. பிற டிபார்ட்மெண்ட், அதாவது நம்ம மாநகராட்சி சம்பந்தம் எல்லா டிபார்ட்மெண்ட் வந்தாலும் அந்த துறைக்கு நாங்களே இபி அங்கேயே அனுப்பிவிட்ருக்கோம். அதோடு சேர்த்து மொத்தம் வந்து அறுநூற்றி எழுபத்தஞ்சி மனுவையும் தீர்வு கண்டாச்சு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இதில் வந்து நீங்கள் குடி தண்ணீர் வரீங்க, பேர் மாற்றம் வரீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒன்றாம் வார்டு, ரெண்டாவது வார்டு, மூணாவது வார்டு. அந்த வார்டுக்கெல்லாம் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா சம்பு கட்டி வச்சுருக்கோம். ஏழாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம் வீடுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டி வச்சுருக்கோம். அதில் வந்து லாரி தண்ணி இறக்கிட்டு இருந்தோம். அந்த லாரி தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு மூவாயிரரூவா நாலாயிரரூவா கொடுத்து இறக்கணும். இப்போ நம்ம மூணு மாதத்துக்கே ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான் வாங்குறோம். ஏன்னு சொல்கிறேன்னா தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் அனைவரும் மோட்டரை வச்சு எடுக்கீங்க. சின்ன மோட்ரு இல்லாத வீட்டுக்கு ஒரு ஸ்ட்ரகிள் ஆகுது. அப்படின்னா ஜிபி காலனினா கங்கா பரமசிவர் காலனி அந்த டேங்க் மாட்டியாச்சு. சம்பளெல்லாம் செழிப்பாக இருக்குது. நாங்கள் விடுற நேரம் தினசரி, அதாவது தினசரி தண்ணி விடுற நேரத்தை தவிர தண்ணி விட்டுட்டு இருக்கோம். அந்த டைமில் நீங்கள் அடைச்சிடலாம், நம்மளுக்கு தேவையில்லைன்னா அடுத்த வீட்டுக்கு அது போயிட்டே இருக்கும். அந்த ஃப்ளோ படி நம்ம செடிக்கு யூஸ் பண்ணுறதோ நம்ம வந்து குடி தண்ணீருக்காண்டி கொடுப்போம். அதை நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். முதலமைச்சர் உத்தரவு கணங்க கிட்டத்தட்ட தினசரி தண்ணி கொடுக்கணும். அதை வந்து நம்ம ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நிறைவேற்றியாச்சு. ஒரு மூணு டேங்கில் மட்டும்தான் அந்த ஃபால்ட் இருக்குது. அது நம்ம நார்த் சோனில் தான். அதான் நம்ம சுப்பையா பார்க்குன்னு சொல்லுவோம். நம்ம சொல்ல போனால் கிருஷ்ணராஜபுரத்தில் கோயில் உள்ள டேங்கு. அதே மாதிரி ஆர்எஸ்பிஆர் நகர்னா ஆதிபராசக்தியில் ஒரு டேங்க் இருக்குது. ஆர்எஸ்பிஆர் நகர்னா டிமார்ட் ஏத்தாப்புல ஹவுசிங் போர்டுக்குள்ள இருக்குது. இப்போ அதில் வந்து ஒரு டேங்கு ஜிபி காலனியில் கட்டியிருக்கோம். அந்த இடத்துல நிறைய டெவலப் ஆகிட்டு வருது. வீடு வந்தாலும் தண்ணி நாங்கள் விடுற என்ன டைமிங்கோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணி மற்ற நேரம் மோட்ரு போட்டோ ஏதோ வெளியே எடுத்து விட வேண்டாம். அதுக்கும் ஒரு சின்ன ஐடியா வச்சுருக்கோம்.
ஏற்கனவே இருபத்தி நாலு நேரம் தண்ணி மா ஸ்கீம் நம்ம இந்த வாரில் தான் அஞ்சு வாரில் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த இருபத்தி நாலு நேரம் வர்றதெல்லாம் நாங்கள் மீட்ரு மாட்டுறோம். எவ்வளோ நம்ம அளவு எடுக்கோமோ அந்த அளவு தெரியும். இருபத்தி நாலு நேரம் ஒரு நாளைக்குன்னா twenty four bar seven supply இருந்துகிட்டே இருக்கும். தேவைக்கு மட்டும் திறந்துக்கலாம். அந்த மூணாவது வார்டு பகுதியிலையும் அப்படி ஒரு கட்டம் வந்துச்சுன்னா அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மாமன்றத்தில் சொன்ன மாதிரி மீட்ரு மாட்டி நிறைய எடுக்கிறவங்களுக்கு ஒழுங்கு பண்ணால் தான் அவங்க எல்லாத்துக்கும் ஈவனாக கிடைக்கும். ஏன்னா அறுபது வார்டும் தினசரி வரணும் தான் எங்களோட நோக்கம். அதை நிறைவேற்றிட்டு வரோம். சாலை இது போக உங்கள் பத்திரிகையாளர் வாயிலாகவும் பொதுமக்கள் வாயிலாகவும் எது விடுபட்டு இருந்தாலும், ஒரு சப்போஸ் ஒரு ரோடு பக்கத்தில் போட்டுட்டு இருப்பாங்க, எங்கள் வீட்டுக்கு வரல கவுன்சிலர் உங்களை பிடிக்காதுன்னு நினச்சிருவாங்க. அதை நீங்கள் எங்கிட்ட சொன்னீங்கன்னா அதிகாரிகிட்ட சொல்லிடுங்க. ஆய்வு பண்ணி ஒரு வீடு ரெண்டு வீடு இருந்ததுன்னா வராது, ஒரு ஐம்பது வீடு இருந்தால் உடனடியாக போட்டுருவோம். அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சேவிங்ஸ் அமௌண்ட்டில் போட்டுட்டு வரோம். இன்னொன்று தாழ்மையான வேண்டுகோள், கேரி பேக் அறவே வரைக்கும் நம்ம முதலமைச்சர் தலைமையிலோட மீட்டிங் நடத்தி செக்ரிகேஷன், அதை குப்பையை பிரித்து கொடுக்குற நிறைய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம மாநகராட்சியில் கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலமாக எங்களுக்கு பதவி வாய்ப்பு கொடுத்தலும் தடை பண்ணியாச்சு. எண்பது பர்சன்ட் கட்டுப்பாட்டில் இருக்குது. இன்னும் இருபது பர்சன்ட் பொதுமக்களாக உங்களால் தான் கட்டுப்படுத்த முடியும். எந்தெந்த இடத்துல கேரி பேக் விற்பாங்கன்னு தெரியும். சின்ன சின்ன பெட்டி ஷாப், அதான் மீன் கடை, சின்ன தெருவோரமாக உள்ள கடை, அந்த இடத்துல நாங்கள் அறிவுறுத்திட்டே இருக்கோம். நீங்கள் அதை பயன்பாடுக்கு கொண்டு வர வேண்டாம். அப்படியே பயன்பாடுக்கு இருந்து தெரிஞ்சால் மாநகராட்சியோட அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அதை போய் பறிமுதல் படுத்திவிடும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஒரு ஒரு வாரம் ஏற்கனவே கொஞ்சம் லேட் ஆகிட்டு நீங்கள் வெளியே போயிட்டு வந்தோன்னே மனு கொடுங்க, பெற்றுக்கொண்டு உடனடியாக தீர்வு காணுங்க. நன்றி.
ம் ஆமாம்.
வீடு யார் தெரியுமா? நம்ம இது ஆறு இங்க இதுல யார் இருக்கா? இது நம்ம கோமதி பாய் காலில் இருக்கு. போல்பட்ட இது இடையே ரோடும் போட்டிருக்காங்களா? பீரோல எகிரிடும், கரெக்டாக போட்டு கொடுங்க. கூப்பிடுவாங்க, அப்படி இல்லைன்னா ஃபோனில் கூப்பிடுவாங்க. சரி, ஏழு நகர் ஏழம்மா இல்லையா? சரி, ஆமாம். இப்போ புதுசாக போனாங்க ரோடுக்கு பேர் வைக்கணுமா? ரோடுக்கு பேர் வைக்கணுமா? என்ன கேட்க வரீங்க? அதில் விட்டுருக்காங்க. அறுவடை சாலை எங்க இருக்கு? லிங்க் பண்ணுறோமாம்மா. வந்து சங்கரப்பேரி ரைட்டில் திரும்பி வரணும். அதான்
இப்போ தான் அந்த வாட்ஸ்அப் லைன்
நம்பர் இருக்குல்ல, நம்பர் இருக்குல்ல, வருவாங்க.
எதுவுமே வந்து நாளைக்கு காலைல காலைல வச்சு தான் ஓப்பனிங்கா.
எத்தனை வருஷம் இல்லாமல் இருக்கும்?
நீங்கள் திறந்ததில்ல இல்லை, சிஎம் திறந்தாருன்னா அவங்க லிஸ்ட்டில் இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? அதுதான் வரணும். என்ன கிராக் இருக்கு? நீங்கள் பா பெயிண்டிங் பண்ண சொல்லிடுங்க. இல்லை நாளைக்கு கமிஷனர் வராரு, அவர் அங்கே தான் ஃபங்க்ஷனா,
ஹலோ, ஆ வேற ஒன்றும் இல்லை. ஏற்கனவே ஸ்ட்ரீட் லைட் வந்து இன்னும் ஒரு ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு லைட் வருது.
அங்கே வச்சு தான் ஃபங்க்ஷனா? கரெக்ட் பண்ணிடுங்க.
வரச்சல வந்துடும். இது பழைய பழைய லைட் எரியாத லைட்னா உடனே ரிப்பேர் பார்த்து கொடுத்துருவோம். சரியா? அனைவருக்கும் வணக்கம். ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க. நம்ம ஏற்கனவே வந்து கடந்த நம்மளுக்கு முதலமைச்சர் வந்து பொறுப்பு கொடுத்து மூணு ஆண்டு கா மூன்றாண்டு காலமாக மூணு ஆணையாளர் நம்ம கடந்து வந்தாச்சு. ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரவுண்ட்லேயே தான் இருப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் போவாங்க. இப்போ புதியதாக வந்த ஆணையாளர் ஒரு சில வார்த்தை பேசுவாங்க.
மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும் நம்ம வார்டு கவுன்சிலர் அவர்களுக்கும் நம்ம மாநகராட்சி சம்பந்தப்பட்ட அலு அலுவலர் அவர்களுக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். பேசிக்காக இது என்னோட முதல்ல இந்த வாராந்திர கிரீவியன்ஸ் டே. இதுக்கு தொடர்ந்து மேயர் சார் தலைமையில் அண்ட் கார்பரேஷன் கமிஷனர் தலைமையில் வந்து எல்லா ஜோன்லையும் வாரம் வாரம் நடக்கும். இந்த இந்த வாரம் வந்து நம்ம வடக்கு மண்டலத்தில் நடைபெறு வருகிறது. ஸோ இதுக்கு இருக்க இதுக்கு வந்த குறைகள் வந்து ஐ மீன் இந்த கிரீவன்சஸ் வந்து எல்லாமே எல்லா கிரீவன்சஸுமே குறிப்பிட்ட நேரத்தில் இந்த தரமான முறையில் வந்து we will close try to close them. நன்றி.
அப்படியே ரெண்டு பேரும் உட்கார வைங்க. வீடு இப்போ வாங்கின வீடா?
இல்லை நேம் ட்ரான்ஸ்ஃபர்.
இல்லை இல்லை, வீடு வாங்கிறீங்களா? புதுசாக தெரு ரெவன்யூ பண்ணிடலாம். ரெவன்யூ என்னங்க உங்களுக்கு? என்னங்க எங்க ரங்கசாமிண்ணா? வேற ஐமாஸ் லைட் வருதுப்பா. முதல்ல லைட்டு ரோடு இதெல்லாம் வைக்கிறதுக்கு முதலமைச்சர் அளவில் அனுமதி பெற்று தான் ஆகணும். பக்கத்தில் ஒரு இடம் இருக்குல்ல.